அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தினம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மே 30ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு நம்மளுக்கு வந்து நேரம் 7:06:25 அடிப்படையில் நம்மளுக்கு மே கான்ட்ராக்டோட ஃபியூச்சர் வந்து 22,659 வர்த்தகமாயிட்டிருக்கு. இது ஒரு கேப் டவுன் இண்டிகேஷன் கொடுக்குறாங்க. ஏன்னா நேற்றைய ஃபியூச்சர் வந்து 22,721, க்ளோசிங் வந்து 22,743 கொடுத்துருக்காங்க. அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40 புள்ளிகள் ப்ரீமியத்துலேயும் இருக்குது. இப்போ 100 புள்ளிகள் வந்துட்டு நம்மளுக்கு கேப் டவுன், 100 புள்ளிகளுக்கு அருகே, ஏன்னா நம்மளுக்கு ஒரு 80 புள்ளிகள்னு வச்சுக்கலாம், கேப் டவுன் இருக்குது. ஸோ சந்தை வந்துட்டு இப்போதைக்கு பார்த்தால் இந்த ஆரம்பத்தை நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஓப்பனுக்கு மேலே இருக்கிறாங்களா கீழே இருக்காங்களா மட்டும் தான் பார்க்கணும். எங்கே ஓப்பன் ஆகுறாங்கன்னு பாருங்கள். ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே தான் கண்டிப்பாக இருக்க போகிறாங்க கேப் டவுன்னா. அதே மாதிரி வந்து எஸ்டர்டே லோக்கு கீழே தான் இருக்க போகிறாங்க. அப்போது இந்த ரெண்டுமே நம்மளுக்கு முக்கியம். அப்புறம் எந்த இடத்துல ஓப்பன் ஆகுறாங்களோ அதுக்கும் அந்த இதுக்கும் மிட் பாயிண்ட் உண்டான வச்சுக்கோங்க. அது இம்பேக்ட் எப்படி பண்ணுறாங்க பாருங்கள். இன்றைக்கி ப்ரீமியத்தில் இருக்கிறது டிஸ்கவுண்ட்டாக மாறுதா அப்படின்னு பாருங்கள். அதற்கு உண்டான தன்மையும் மாறுபடும். அது ரொம்ப முக்கியம். அதே போல் வந்துட்டு நம்மளுக்கு 22,750 புட் ஆப்ஷன் நம்மளுக்கு வந்துட்டு பயப்படுறாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அதோட அளவீடுகளை நம்ம பார்க்கலாம். இப்போதைக்கு நேற்றைய ஆப்ஷன் அட்டவணையில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இது ஒரு ஸ்ட்ராடலாக கொடுத்துட்டாங்க. 22,800 காலையும் 800 புட்டையும் ஒரு ஸ்ட்ராடல் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் 22,700 புட் ஆப்ஷன், 22,750 புட் ஆப்ஷன், அப்புறம் 23,000 கால், 22,900 கால், 22,500 புட்டு மட்டும் கொடுத்துருக்காங்க. அப்போது நம்மளுக்கு 22,800 முதல் அதனுடைய அளவீடுகளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம 22,750 பார்க்கலாம். 22,800 கால் ஆப்ஷன் படி முடிவுற்ற விலை 57. அப்போ 22,857. இவங்களுடைய ஹை 149 ரூபா. அப்போ 22,949. 22,800 புட்டோட க்ளோசிங் 115 ரூபா கொடுத்துருக்காங்க. அப்போ 22,685. இவங்களோட ஹை 150 ரூபாய் இருக்கிறாங்க. அப்போ 22,650. இது முக்கியமாக பிளேஸ், இந்த அட்டவணைப்படி இருக்கக்கூடிய முக்கியமான பிளேசஸ். இது இன்றைய தினம் மாறுபடும். இப்போ 22,750 நம்ம பார்க்கலாம்.
22,750. இப்போ 750 புட்டோட க்ளோசிங் 88 ரூபாய். அப்போ 22,750லேருந்து 88 ரூபாயை நம்ம வந்து கழித்தோம்னா நம்மளுக்கு 22,662 அப்படிங்கிறது வரும். அடுத்து 22,750 காலை 81 ரூபாயை நம்ம ஆட் பண்ணோம்னா 22,831 அப்படிங்கிற இடம் நம்மளுக்கு வரும். இது வந்து புட் செல்லர் பயப்படக்கூடிய இடம், இது கால் செல்லர் பயப்படக்கூடிய இடம். இது புட் செல்லர், இது கால் செல்லர். அப்போ இவங்களோட ஹை எடுத்துகிட்டு 750 புட்டோட ஹை 120 ரூபாய். அப்போ 22,630, 750 காலோடது 184. அப்போ 22 நம்மளுக்கு வந்துட்டு 150, 934 அப்படிங்கிற இடம் நம்மளுக்கு வரும். அப்போ இந்த இடங்கள் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். இது முதல் புட் செல்லர் பயப்படக்கூடிய இடம், இது கால் செல்லர் பயப்படக்கூடிய இடம். இந்த இடத்துல என்ன மாதிரி இம்பேக்ட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். ஓப்பன் ஸ்ட்ராட்டஜியை பில்ட் பண்ணுங்கள், ப்ரீமியமாக டிஸ்கவுண்ட்னு பாருங்கள். அடுத்து நம்ம ஆப்ஷன் செயினுக்கு போயிடணும். ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைட் வாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இம்ப்ளைட் வாலிட்டி நம்மளுக்கு பார்த்தால் 15 16 பக்கம் இருக்குது நம்மளுக்கு. Put option side, call option side 19 இருக்குது. இம்ப்ளைட் இந்த இம்ப்ளைட் வாலிட்டி தொடர்கிறதா அப்படிங்கிறத பாருங்கள். இம்ப்ளைட் வாலிட்டி ஒரு 10-11 மணிக்குள்ளேயே நம்மளுக்கு வந்து ஒரு 10க்கு கீழே போயிட்டாங்க அப்படின்னா டிகேக்குள்ளே போயிடுவாங்க. அப்போ OTM options நம்மளுக்கு ரியாக்ட் ஆகாது. ITM ஆப்ஷனே நம்மளுக்கு ஒரு இம்பேக்ட் பண்ணுற அளவுக்கு மூமெண்டம் பண்ணுவாங்க. அதை கொஞ்சம் ஜாக்கிரதையாக வணிகம் செய்ய முற்படுங்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்க. OTM options நம்மளுக்கு வந்துட்டு கண்டிப்பாக மார்க்கெட் ரியாக்ட் ஆகுதோ இல்லையோ, OTM option slow break பண்ணும். அதை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஜாக்கிரதையாகவும் வணிகம் செய்ய வேண்டும். அதே மாதிரி பேங்க் நிஃப்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரேஞ்ச் பெருசாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா ஆப்ஷன் ப்ரீமியம் நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஸ்பாட்டோட அடிப்படையில் பார்த்தா 48,500 வந்துட்டு நம்மளுக்கு அட் the மணி. ஆனால் ப்ரீமியத்தோட அளவீடில் பார்த்தோம்னா நம்மளுக்கு 48,800 தான் அட் the மணி. அப்போ 48,800 கால் படி பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்னா 49,800. 48,800க்கு வந்துட்டு 1000 ரூபாய் புட் ஆப்ஷனுக்குன்னா 47,800. அப்போ ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 2000 பாயிண்டோட அடிப்படையில் இருக்கிறது. அப்போ இந்த அளவுக்கு நீங்கள் மார்க்கெட்டை வந்துட்டு ஒரு மொமெண்டமாக வச்சு பார்க்க வேண்டும். ஆப்ஷன்ஸ் பையருக்கு வந்துட்டு இங்கே இம்ப்ளைட் ஆல்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்கள் ஒரு தொகை அதிகமாக கொடுத்து வாங்குறீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இம்ப்ளைட் ஆல்ட்டி அதிகமாக இருக்கும்போது டிகேவும் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அதையும் நீங்கள் சற்று கவனத்துடன் பார்க்க வேண்டும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.